Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் ஒரு நொடி தான். என்று மறிவோம் அப்படின்னு தெரியாத வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு பொக்கிஷம் தான். இன்று உறங்குபவர் நாளை எந்திரிப்போமா அப்படிங்கிறது தெரியாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்று விடியுது, பொழுது முடியும் பொழுது நம்ம உயிரோட இருப்போமா அப்படிங்கிறது தெரியாத வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில நாம தேடக்கூடிய விஷயம் அன்பு. அதை விட்டுட்டு பணம், காசு, புகழ், அந்தஸ்தை தேடி ஓடி நாம நிரந்தர வாழ்க்கை இல்லாத ஒரு வாழ்க்கைக்காக ஒரு நிரந்தரமற்ற ஒரு பொருளை தேடி நம்ம ஓடிட்டு இருக்கோம். வாழ்க்கைக்கு அன்றாட தேவை பணம், அது தேவைதான். ஆனால் நம்மளுடைய வாழ்வு என்று முடியும் அப்படின்னு தெரியாத ஒரு விஷயத்துல அன்பு மிக மிக தேவை. அன்பை நோக்கி பயணிங்கள், உங்கள் வாழ்வும் வெல்லட்டும், ஆத்ம உலகம் சொர்க்கமாக மாறட்டும். என்று இருந்தாலும் நாம் செல்லக்கூடிய மனிதர்கள் இங்கு நம்ம வாடகைக்கு தான் இருக்கோம். எவ்வளோ பெரிய பங்களாவில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய விஷயத்துல இருந்தாலும், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் இந்த உலகை விட்டு நம்ம போய் தான் ஆகணும். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. நாம ஒரு வாடகை மனிதர் போல தான் வந்திருக்கோம், திரும்பி போயே ஆகணும் அப்படிங்கிறத மறக்காம இருந்தோம்னாவே நம்ம வாழ்க்கை சொர்க்கம் தான். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் டிக்கி. ராகுல் டிக்கி அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபேமஸாக வளம் வந்துட்டு இருந்தார். பல பேரை சிரிக்க வைத்த ஒரு மாமனிதர், பல பேரை சிந்திக்க வைத்த ஒரு அற்புத மனிதர். தன்னுடைய வாழ்நாட்களில் நிறைய விஷயங்களை செய்து சாதனை புரியணும்னு ஆசையுடன் இருந்த ஒரு இளைஞர். அவருடைய வாழ்வு முடியும் அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. மிஸ்யூடா தம்பி, உன்னுடைய திறமைக்கும் உன்னுடைய ஒரு வளர்ச்சிக்கும் நிச்சயம் நீ பெரிய ஒரு இலக்கை தொட வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்த. பட் வந்து அது நடக்காம கடவுள் உன்னை கூட்டு போயிட்டார். கடவுளுக்கே உன்னை பிடித்ததால் சென்றையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நீ வணங்கும் கடவுள் உன்னை அழைத்தாரா அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் நீ வாழ்ந்திருக்கணும், வாழ வேண்டிய ஒரு தருணத்துல நீ இருந்த. இப்பதான் உனக்கு திருமணமும் முடிந்தது சமயத்துல அந்த பெண்ணையும் நினைத்தால் நிச்சயம் எங்க எல்லாருக்கும் வருத்தமாக தான் இருக்கு. வாழ்க்கையில இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்க கூடாது, நடந்தது மிக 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 வருத்தம் தான். வாங்க அவருடைய ஆன்மாவை தொடர்பு கொண்டு எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், இந்த நிகழ்வு எப்படி நடந்தது அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது நம்பிக்கைக்குரியவர்களுக்கு வரம், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, ஒரு தன்னம்பிக்கை, அவ்வளவுதான். இது போல வேகத்தையும் அதிவேகத்தையும் இளைஞர்கள் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ இருக்கும் அப்படிங்கிறத நான் தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் ராகுல் டிக்கி. ஹாய் வணக்கம் ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ராகுல் டிக்கி அவர்களுடைய ஆன்மா இருக்கா? இன்ஸ்டாகிராம் புகழ் ராகுல் டிக்கி அவர்களுடைய ஆன்மா இருக்கா?
உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். ராகுல் டிக்கி, நீங்கள் இருக்கீங்களா? உங்களுடைய புனித ஆன்மா இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். ராகுல் டிக்கி இருக்கீங்களா? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இந்த விபத்து எப்படி நடந்தது? இந்த ஒரு விஷயம் எப்படி நடந்தது? உங்களை அறியாமல் நடந்ததா, இல்லை உங்கள் தவறால் நடந்ததா? எப்படி நடந்தது இந்த ஒரு விஷயம்? எப்படி நடந்தது இந்த ஒரு விஷயம்? எப்படி கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்தது? உங்கள் ஆன்மா நீங்கள் இறந்ததை உணர்கிறதா? உங்கள் ஆன்மா நீங்கள் இறந்ததை உணருதா? உணர்றீங்களா நீங்கள் இறந்ததை? இறுதியாக நீங்கள் நினைத்த விஷயம் என்ன? உங்கள் உடலை விட்டு உயிர் போகும் அப்படின்னு நீங்கள் ஒரு நொடி நினைச்சீங்க நினைத்தீர்களா? அந்த நொடியில் நீங்கள் யாரை நினைச்சீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். அந்த நொடி யாரை நினைத்தீர்கள்? நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுற நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுற அந்த நபர் யார்? யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க?
என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன பேசணும்னு ஆசை? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? இறுதியாக நீங்கள் ஆசைப்படுற விஷயம் என்ன? இறுதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன? இறுதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய உண்மையான விஷயம் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம், உங்கள் குரல் ஒலிக்கும் அப்படிங்கிற நம்பி. உங்கள் இறப்பின் வாயிலாக இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இந்த இறப்பின் வாயிலாக இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க என்ன செய்யணும்னு நீங்கள் நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க? நீங்கள் எந்த இடத்துக்கு வரணும், என்ன ஒரு பொசிஷனில் வரணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க? உங்களுடைய ஆசை என்ன? நீங்கள் என்னவா வரணும்னு ஆசைப்பட்டீங்க?
நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் தலைக்கவசம் அணியல? அதற்குண்டான காரணம் என்ன? அதற்குண்டான காரணம் என்ன? உங்கள் இறப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? உங்களுடைய இறப்பை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா?
நன்றி ராகுல் டிக்கி. அவங்கள வந்து விடைபெறுவோம். இந்த ஒரு கனத்த இதயத்துடன் அவர் ஆத்மாவிடமிருந்து விடைபெறுவோம். மீண்டும் பிறப்பெடுக்கட்டும் இந்த பூமியில் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுவோம் கேட்டுக்கிட்டு விடைபெறுவோம் கனத்த இதயத்துடன். மக்களே, கவனங்கள் தேவை, கவனங்கள் தேவை, கவனங்கள் தேவை. இன்று இருக்கு இளைஞர்கள் அதிவேகத்தை குறித்து கவனமாக சென்று நமது குடும்பத்திற்காக நமது குடும்பத்தை ஒரு நொடி நினைத்து குடும்பத்தை நினைத்து நம்ம பயணித்தால் நிச்சயம் வந்து நம்மளுடைய வாழ்வும் நல்லா இருக்கும், நம்ம குடும்ப நம்ம குடும்பத்தாருடைய வாழ்வும் நல்லா இருக்கும். திருமணமாகி சிறிது காலங்களே ஆன இப் ராகுலுக்கு இப்படி நடந்தது உண்மையிலேயே மன வருத்தத்தையும் நம்மளை பேச முடியாத ஒரு நிலைக்கும் தள்ளுது அப்படின்னு தான் சொல்லணும். ராகுலுடைய இறப்பு நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு வருத்தத்தில் ஆளாக்கினாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை இருந்தாலும் ஒரு நொடி அந்த பெண்ணை நினைக்கும் போது நிச்சயம் நமது மனது ஏதோ ஒரு இடத்துல கலங்குது, ஏதோ ஒரு இடத்துல துடிக்குது. கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஆசைகள், கனவுகள், ஏக்கங்கள் எல்லாமே கரைந்தது. நிச்சயம் வேதனைக்குரிய ஒரு விஷயம் இது. வாழ்ந்தவர் வாழ்ந்தவர் மறைந்தார் அப்படிங்கிற வேதனையை விட வாழ்ந்துட்டு இருக்கவர் ஒவ்வொரு நொடியும் மறைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி ஒரு வேதனையை அந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயம் அதிலிருந்து மீண்டு வந்து அவங்க வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையாக மாறணும்னு இறைவனை வேண்டிப்போம். இறைவனை வேண்டி அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மனது நிம்மதி பெறணும், அவங்களுக்கு வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக மீண்டும் ஒரு முறை அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அனைவரும் பத்திரமாக சேஃபாக டிராவல் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவசரம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், அதிவேகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராகுல் அவர்களிடமிருந்து விடைபெறுகிறோம். ராகுல் அவர்கள் எங்களுக்கு விடை தரணும், ராகுல் அவர்கள் எங்களுக்கு விடை தரணும். நாங்கள் விடை பெற விடை தாருங்கள் எங்களுக்கு. நன்றி.